வணக்கம் மக்களே, பகடைகள்ல உள்ள பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போறோம். டைஸ்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமான டாபிக், ஈஸியான டாபிக். நீங்க குரூப் டூ, குரூப் ஃபோர், எஸ்எஸ்சிக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா இந்த வீடியோ பார்த்து ப்ரிப்பேர் பண்ணலாம். பிளஸ் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸா இருக்கட்டும், எதுலலாம் இந்த டாபிக் இருக்கோ கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, வீடியோக்குள்ள போயிடலாம். பார்ட் ஒன் வீடியோல DICE பத்தி பார்த்தோம், அதோட கண்டினியூவேஷன் கூட சொல்லலாம், சரிங்களா? ஆனா அந்த அதுல என்ன சம் பார்த்தோமோ அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான சம் பார்க்க போறோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். சரி, இருந்துட்டு போட்டோம். அதை பார்க்கலனா இது புரியவே புரியாதான்னு கேட்டா அப்படிலாம் இல்ல, சரிங்களா? நம்ம எல்லா வீடியோஸ்லயுமே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அதற்கான பேசிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் போவோம். அதனால ப்ரீவியஸா எதுவும் பார்த்துட்டு வரணும் அந்த மாதிரிலாம் அவசியமே இல்லை, சரிங்களா? சரி, ஜஸ்ட் நேத்து படிச்சதை ஒரு ரீகேப், சரிங்களா? அது அது தெரிஞ்சாதான் என்ன பண்ண முடியும், அதுக்கு அடுத்து ஃபுல்லா ப்ரொசீட் பண்ண முடியும், சரிங்களா? அதனாலதான். சரி, இப்ப பாருங்க, இப்போ இது ஒரு காகிதம், சரிங்களா? இந்த காகிதத்தை நம்ம மடிச்சோம் அப்படின்னா, சரிங்களா, மடிச்சா அதை நம்ம என்னவா மாத்திர முடியும்? ஒரு கன சதுரமாக மாத்திர முடியும், ஒரு கியூபாக மாத்திர முடியும். தாயக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதை மாத்திர முடியும், சரிங்களா? சரி, இப்போ எந்த மாதிரி கேள்விகள் இருக்கும் அப்படின்னா, ஒரு பக்கத்திற்கான எதிர்பக்கம் என்ன, சரிங்களா? அதுதான் மோஸ்டா பேஸ் பண்ணி நம்ம பார்ப்போம், சரிங்களா? அப்போ அது தெரிஞ்சா, ஒரு பக்கத்திற்கான எதிர்பக்கம் தெரிஞ்சாதான் ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த ரூல்ஸ படிக்க போறோம், சரிங்களா? ரூல்ஸ்னா என்னது, ரொம்ப மனப்பாடம் பண்ற மாதிரிலாம் இருக்காது, பார்த்தாலே புரிஞ்சிடும், சரிங்களா? ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்படியும் கொடுக்கலாம், அது எப்படி சாச்சும் கொடுக்கலாம், சரிங்களா? இதே பொசிஷன்ல சாச்சும் கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் இதுதான் ரூல். சரி, என்னன்னு பாருங்க. எப்படி கொடுத்தாலும் இந்த மாதிரி லென்த்தா போகுது இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்படி பாக்கல ஃபர்ஸ்ட் உள்ளதை நீங்க பாத்தீங்கன்னா அதற்கான எதிர்முகம், எதிர்பக்கம் என்னவாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு அடுத்து உள்ள ஒரு பாக்ஸ விட்டுருங்க, சரிங்களா? விட்டுட்டு அதுக்கு அடுத்து உள்ள பாக்ஸ பாருங்க, என்னவாக இருக்கு? அஞ்சு அப்படிங்கிற அந்த நம்பர் கொண்ட அந்த முகம், சரிங்களா? அப்போ ஒண்ணுக்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் என்னது? ஒண்ணு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? சரி, இப்ப மூணு பாத்தீங்க அப்படின்னா மூணு அப்படிங்கிற கட்டத்திற்கு அடுத்ததாக உள்ள கட்டத்தை விட்டுறணும், சரிங்களா? இப்படிதான் பார்க்கணும். நீட்டமாக உள்ளதுக்கு ஃபர்ஸ்ட் இப்படி லென்த்தா உள்ளதுக்கான ப்ரொசீஜரே இதுதான், சரிங்களா? அப்போ இந்த மூணுக்கானது என்னது? ஒண்ணு விட்டு அதுக்கப்புறமாக உள்ளது ஆறு, சரிங்களா? அப்போ மூணுக்கான எதிர்பக்கம் ஆறு, ஆறுக்கான எதிர்பக்கம் மூணு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, இப்போ இதை பார்த்தாச்சா, இந்த ரூலும் இந்த ரூலும் தெரிஞ்சிருச்சு. சரி, இப்போ கடைசியா இருக்கிறது என்னதான், இப்படி சைட்ல சைட்ல நீண்டுட்டு நிக்கல, இது மட்டும்தான், சரிங்களா? இப்படி சைடுல நீண்டுட்டு நின்னாலே இந்த சைடு லெஃப்ட் சைடுல எது நீண்டுட்டு நிக்கிறதோ அதற்கான எதிர்பக்கம் ரைட் சைடுல உள்ள அந்த நீண்டுகிட்டு இருக்கக்கூடிய அந்த பக்கமாக இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னது? ஆப்போசிட் சைடு, சரிங்களா? நாலு, நாலுக்கு ஆப்போசிட் சைடு ரெண்டு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களாங்க? சரி, அடுத்து போயிடலாம்.
இதுவும் அதே மாதிரிதான் பாருங்க. ஃபர்ஸ்ட் லென்த்தா இருக்கக்கூடிய பகுதியை பாருங்க. இதையும் எப்படி வேணா கொடுக்கலாம். சரிங்களா? எப்படி கொடுத்தாலும் என்னதான் பார்க்கணும், ஃபர்ஸ்ட் லென்த்தா இருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் பார்க்கணும். சரி, லென்த்தா இருக்க பகுதியை பார்த்தோம்னா இதை நம்ம இப்படி ட்ரை பண்ணுவோமா? மேல இருக்கிறத எப்படி இதுல இருக்கிற மாதிரியே ட்ரை பண்றோம். இதை கொஞ்சம் சாய்ச்சி வச்சு இதை ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரிதான் வரும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை ட்ரை பண்றோம். சரிங்களா? இப்படி நீட்டமா இங்க நம்பர் கொடுத்துக்கிறேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரிங்களா? எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா இருக்கிறத பாருங்க. சரிங்களா? நீட்டமா லென்த்தா இருக்கிறத பாருங்க. இப்படி லென்த்தா இருக்கிறத பார்க்கல ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கட்டத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்து உள்ள கட்டம். சரிங்களா? அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஒன் முடிஞ்சு போச்சா? சரி, இப்ப மூணாவது பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து உள்ள கட்டத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள கட்டம். சரிங்களா? ஒண்ணு விட்டு ஒண்ணு. சரி, அப்போ மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல இதுலயும் சொல்லி பாருங்க, இதே மாதிரிதான். சரி, இப்போ திரும்ப என்னதெல்லாம் இருக்கு? சைட்ல ஒண்ணு ஆறு இந்த முகங்கள் தான் நீண்டுட்டு நிக்குது. அப்ப ஒண்ணுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒண்ணு, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க. இதை பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்பவுமே லென்த்தா இருக்கக்கூடிய பகுதியை ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேனா? அப்போ ஒண்ணு அப்படிங்கிற கட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? ஒண்ணு விட்டு அடுத்த கட்டம். சரிங்களா? அப்போ ஒண்ணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ஒண்ணு. சரி, இப்ப அதுக்கு அடுத்து உள்ள மூணு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து உள்ள பாக்ஸை விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள நம்பராக இருக்கும். சரிங்களா? அப்ப மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் நாலு, புரியும் நம்புறேன். சரி, இப்போ சைட்ல நீண்டு நிக்கிறது தான் பாக்கி. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் அதுக்கு அடுத்த சைட்ல இருக்கக்கூடிய நீண்டு நிக்கக்கூடிய ஆறு தான் ரெண்டுக்கான ஆப்போ ஆப்போசிட் பக்கமாக இருக்கும். சரிங்களா? எதிர்பக்கமாக இருக்கும். ரெண்டுக்கு எதிர்பக்கம் ஆறு, ஆறுக்கு எதிர்பக்கம் ரெண்டு, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த ரூல்ஸ் எல்லாம் இந்த படத்தை போட்டு என்ன செஞ்சுக்கோங்க, வரைஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அவ்வளவுதான். இந்த படத்தை போடணுங்கிறது கூட அவசியம் இல்லை. லென்த்தா இருக்கிறத பார்க்கணும், சைட்ல இருக்கிறத பார்க்கணும், அவ்வளவுதானே. சரி, இதை பார்த்தோம் அப்படின்னா இது என்ன பண்ணிருங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும் கண்டிப்பா. இப்படி வச்சு சொன்னாலே புரியும். அப்படி இல்ல குழப்புது அப்படின்னா என்ன செஞ்சிருங்க, ரெண்டு ரெண்டா பிரிச்சிருங்க. இந்த மாதிரி மாடல் வந்துருச்சுனால இதுவும் இப்படியும் வரலாம், அப்படி இல்ல சைட்ல சைடா கூட இந்த படத்தை கொடுக்கலாம். சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா தான் இருக்கு இல்லையா? இங்க பாருங்க என்ன சொல்லியிருக்கேன், இப்படி ஸ்ட்ரைட்டா இருந்துச்சு, நீண்டமா நீட்டமா இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒண்ணுக்கு ஆப்போசிட் அதுக்கப்புறம் உள்ள அந்த பாக்ஸ் விட்டு அதுக்கு அடுத்து உள்ள முகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்ப ஒண்ணுக்கு ஆப்போசிட் இங்க என்னது மூணு, மூணுக்கு ஆப்போசிட் ஒண்ணு, அவ்வளவுதான். சரிங்களா? சரி, இது தெரிஞ்சிருச்சு. இப்போ திரும்ப இந்த பாக்ஸ பாருங்க. சரிங்களா? இந்த பாக்ஸ பாருங்க, ஒண்ணுனா முடிச்சு முடிப்போம். சரிங்களா? இத பாக்கையில நாலுக்கு ஆப்போசிட் என்ன அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து உள்ள கட்டத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள கட்டம் இல்லையா? அப்போ நாலுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் நாலு அப்படிங்கறது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்ப மீதி இருக்கிறது என்னதுன்னா ரெண்டும் அஞ்சு தான். அதுதான் என்னவாக இருக்கும், அது ரெண்டும் எதிர்முகங்களாக இருக்கும். ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. இது மட்டும் தெரிஞ்சா போதும், மத்தபடி கணக்குகள் எல்லாமே ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். சரிங்களா? சரி, இப்ப கணக்குள்ள போயிடலாம். நேரத்துக்கான வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி மாடல்லே நிறைய கணக்குகள் கேட்பாங்க, இந்த மாதிரி மாடல்லே நிறைய கணக்குகள் கேட்பாங்க. அதனால ரெண்டு வீடியோவும் பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன். சரி பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க, கொடுக்கப்பட்ட காகிதத்தை மடித்தால் கீழ்கண்ட எந்த கனசதுரத்தை உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது வேற ஒண்ணுமே இல்ல, இப்படி வந்துட்டுனாலே இது என்னன்னா ஓப்பன் டைப். சரிங்களா? அது என்ன ஓப்பன் டைப்னு கேட்டீங்கன்னா, இது இருக்குல்ல, இத நம்ம திரும்ப மடக்கணும்னு வைங்களேன். சரிங்களா? இது ஒரு காகிதம். சரிங்களா? இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு கனசதுரத்தோட மேல் பக்கங்களை மட்டும் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதை மடக்கணும் அப்படின்னா ஒரு கனசதுரம் உருவாயிரும். சரிங்களா? டைரக்டா கனசதுரத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா, கொஸ்டின்ல இந்த மாதிரி கனசதுரத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது க்ளோஸ்ட் டைப். எல்லாம் என்ன செஞ்சிருக்கு, மூடி போய் இருக்கு. சரிங்களா? அதனால க்ளோஸ்ட் டைப்னு சொல்லுவோம். இங்க விரிச்சு கொடுத்திருக்கிறதுனால அது ஓப்பன் டைப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? Open type question. சரி பாருங்க, இதை நான் அப்படி மூடுனேன் அப்படின்னா கீழ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாலு ஆப்ஷன்ல எதை மாதிரி நம்ம மூடுன அந்த காகிதம் இருக்கும், அதான் கேள்வியாக இருக்கு. புரியும் நம்புறேன். புரியுதா? மூடணும் அப்படின்னா கீழே கீழே இருக்கிற மாதிரி வருமா, கீழே இருக்கக்கூடிய எந்த ஆப்ஷன் மாதிரி நம்ம மூடுனா அந்த காகிதம் இருக்கும். இப்ப புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? சரி, இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டாலே முதல்ல நீங்க எழுத வேண்டியது எதிர்பக்கங்கள். எதுக்கு எதிர் எதிர்பக்கம் அப்படிங்கறத எழுதணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரிங்களா? சரி, எழுதிருவோமா? முதல்ல நீட்டமா லென்த்தா இருக்கக்கூடிய பகுதியை பாருங்க. இங்க ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு இல்லையா? சரி, அதை எழுதிக்கிறேன். ரெண்டுக்கு எதிர்பக்கம் நாலு, நாலுக்கு எதிர்பக்கம் ரெண்டு. சரி, இப்ப அதுக்கு அடுத்ததாக உள்ள ஒன்ன பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுக்கு எதிர்பக்கம் ஆறு, ஆறுக்கு எதிர்பக்கம் ஒண்ணு. சரிங்களா? சரி, அதான் எழுதியாச்சு. இப்போ அஞ்சுக்கு நீண்டு நிக்கக்கூடியது அஞ்சு மூணு. சரிங்களா? அப்ப அஞ்சுக்கு எதிர்பக்கம் மூணு, மூணுக்கு எதிர்பக்கம் அஞ்சு. சரிங்களா? எழுதிடுவோமா? சரி, இப்போ இந்த ஒரு இந்த ஒரு சம்முக்கு மட்டும் படம் வரைஞ்சு சொல்லித்தரேன். சரிங்களா? அடுத்த அடுத்த கூடிய சம்முக்கு படமே வரையணும்னா நீங்க பார்த்தோன்னே ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? ஜஸ்ட் புரிதலுக்காண்டி மட்டும் படம் போட்டு இந்த ஒரு சம்ம சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நானாவே ஒரு கனசதுரத்தை வரைஞ்சுக்கிறேன். சரிங்களா? மூணு பக்கம் இருக்கிற மாதிரி மட்டும் வரைஞ்சுக்கிறேன், இல்லைன்னா குழம்பு. சரிங்களா? சரிங்களா? வரைஞ்சிட்டேன். இப்ப பாருங்க, கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், அப்பதான் ஈஸியா இருக்கும். இப்போ இங்க பாருங்களேன், இந்த ரெண்டை ஃபர்ஸ்ட் எழுதுறேன். சரிங்களா? ரெண்டை எழுதுனேன் அப்படின்னா இந்த நாலு அதற்கான எதிர்முகமா இருக்கும். அப்போ எங்க இருக்கும் அப்படின்னா இதுக்கு எதிர்முகம் அடிப்பக்கம். சரிங்களா? அதாவது தரையில நம்ம வச்சிருப்போம். ஒரு நீங்களே அசியூம் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ ஒரு ஒரு கனசதுரத்தை நம்ம கீழே வைக்கும் அப்படின்னா மேல் பகுதியில நான் ரெண்டுன்னு எழுதியிருக்கேன். அதுக்கு எதிர்பக்கம் அப்படின்னா தரையை நோக்கி இருக்கும்ல, அதுதான் எதிர்பக்கமாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த எதிர்பக்கம் தான் நாலு. அப்போ இந்த தரையை நோக்கி இருக்கிறதுல நாலு இருக்கும். புரியும். சரி, இப்ப பாருங்க, ஃப்ரண்ட். சரிங்களா? முன்னாடி இருக்கும்ல, இதுதான் முன் பக்கம். சரிங்களா? முன் பக்கத்துல நான் எழுதிக்கிறேன் ஒண்ணுன்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? அப்போ பின்னாடி, இதுக்கு பின்னாடி ஒரு பக்கம் இருக்குல்ல, அந்த பின்னாடி பக்கத்துல என்னவாக இருக்கும்? ஆறுன்னு இருக்கும். புரியும் நம்புறேன். சரிங்களா? சரி, இப்போ இந்த சைடு பக்கத்துல நான் அஞ்சு எழுதுறேன். அதுக்கான எதிர்பக்கம் என்னது? இந்த சைடு இல்லையா? இந்த சைடுல என்னவாக இருக்கும்? அதற்கு எதிர்முகமான மூணு இருக்கும் அப்படிங்கிறது புரியும் நம்புறேன். புரிஞ்சிருக்கும், கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா இந்த நாலு ஆப்ஷன்ல நம்ம மடக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்பியர் என்னவா, அதாவது சாரிங்க, நம் அந்த கியூப் என்னவாக இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். சரிங்களா? அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது பாருங்களேன், ரெண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நாலு அப்படிங்கிற முகம் தெரியல நம்மளுக்கு இல்லையா? நம்மளா தான் என்ன செஞ்சிருக்கோம், ஆரோ போட்டு எழுதி காமிச்சிருக்கோம்.
அஞ்சுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய மூணு அப்படிங்கிற முகம் தெரியல. சரிங்களா? நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஆறை போட்டு காமிச்சிருக்கோம். ஒண்ணுக்கு ஆப்போசிட்ல இருக்க அந்த ஆறு அப்படிங்கிற முகம் நம்மளுக்கு தெரியல, ஆரோ போட்டு காமிச்சிருக்கோம். இதுல இருந்து நீங்க ஒன்னே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது ஏதோ ஒரு முகம் நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதற்கான எதிர்முகம் தெரியாது. சரிங்களா? எதிர்முகம் என்ன செய்யாது? தெரியாது. அப்படிப்பட்ட ஃபிகரா நம்ம பார்க்கணும். அதுதான் ஆன்சராக இருக்கும். புரியுதா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்ப பாருங்க, இதுல பாருங்க, இப்ப டைரக்டா இதை அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பக்கம் தெரியுதோ அதற்கான எதிர்பக்கம் தெரியாது. இது மட்டும் தான் கீ பாயிண்ட். சரிங்களா? இப்போ இந்த ஆப்ஷன்ல பாருங்களேன், ஏ பார்த்தோம் அப்படின்னா முதல்ல மூணு, மூணுக்கு ஆப்போசிட் என்னது? அஞ்சு. சரிங்களா? அஞ்சு பாருங்க, அதுக்கு கீழே இருக்கு, தெரியல. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ இந்த ஆறை பார்த்தோம் அப்படின்னா ஆறுக்கான எதிர்முகம் என்னது? ஒண்ணு. சரிங்களா? அந்த ஆறுக்கான எதிர்முகம் பாருங்க, ஆறு முன்பக்கமாக இருக்கு. அப்போ ஒண்ணு அப்படிங்கிறது பின்பக்கமாக இருக்கும் இல்லையா? அப்போ ஒண்ணு அப்படிங்கிறது தெரியக்கூடாது. பாருங்க, எதிர்முகமாக இருக்கா? இல்லவே இல்லை. இந்த சைடு என்ன செஞ்சிருக்காங்க? கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏவாக இருக்காது. அப்போ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரிங்களா? நீங்க ரொம்ப போட்டு குழப்ப வேண்டாம். ஏதோ ஒரு முகம் தெரிஞ்சதுன்னா அதற்கான எதிர்முகம் தெரியாது. இது மட்டும்தான் இதற்கான கான்செப்ட். சரிங்களா? இப்ப ரெண்டாவது படத்தை பாருங்க. சரி, மூணுக்கான எதிர்முகம் என்னது? அஞ்சு. சரிங்களா? அப்போ இது ஃப்ரண்ட் மூணு கொடுத்திருக்காங்க, பேக்ல அஞ்சு இருக்கணும். ஆனா நம்மளுக்கு என்ன என்ன இருக்கு? இங்க சைட்ல அஞ்சு வந்திருக்கு. அதாவது வெளியில தெரியற மாதிரி அஞ்சு இருக்கு. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? அதற்கான எதிர்முகம் தெரியக்கூடாது. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி ஆகவும் இருக்க முடியாது. சரிங்களா? இப்ப பாருங்க, ஆப்ஷன் சி ல பாருங்க, ஆறுக்கான எதிர்முகம் என்னது? ஒண்ணு. சரிங்களா? அது நம்மளுக்கு என்ன செய்யல? தெரியல. அந்த ஒண்ணு அப்படிங்கிற முகம் தெரியல. சரி, இருந்துட்டு போட்டோம். ரெண்டுக்கான எதிர்முகம் என்னதுங்க? நாலு. சரிங்களா? ஆனா அந்த நாலு நம்ம கண்ணுக்கு தெரியுது பாருங்க, சைட்ல இருக்கு. பிராக்டிக்கலா யோசிச்சோம் அப்படின்னா ரெண்டு அப்படிங்கிறது மேல இருக்கு, அதற்கான எதிர்பக்கம் டவுன் கீழே இருக்கும், அதுவும் இல்ல. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சியும் தவறாகத்தான் இருக்கும். இப்ப பாருங்க, டி ஆப்ஷனை பாருங்க, மூணுக்கான எதிர்முகம் என்னது? அஞ்சு. அந்த அஞ்சு அப்படிங்கிறது இந்த ஒண்ணு நாலு அஞ்சா கிடையாது. அஞ்சு அப்படிங்கிற அந்த முகம் நம்மளுக்கு தெரியவே இல்லை. சரி, இருந்துட்டு போட்டோம். அதாவது மேல மூணு இருக்கு, அப்போ கீழே அதாவது டவுன்ல தான் என்ன, டவுன் சைட்ல தான் என்ன இருக்கும்? அஞ்சு இருக்கும். அதனால நம்மளுக்கு தெரியல. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ ஒண்ணு, ஒண்ணுக்கான எதிர்முகம் என்னது? ஆறு. சரிங்களா? அந்த ஆறும் நம்மளுக்கு என்ன செய்யல? ஆறு அப்படிங்கிற ஒண்ணுக்கு எதிர்முகமும் நம்மளுக்கு தெரியல. சரிங்களா? அது பின்னாடி இருக்கும். சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ இந்த நாளை பாத்தீங்க அப்படின்னா நாலுக்கான எதிர்முகம் என்னது? ரெண்டு. அப்போ இங்க பாருங்க, ஒண்ணு மூணு இருக்கு. சரிங்களா? அப்போ நாலுக்கான எதிர்முகமான ரெண்டும் என்ன செய்யல? நம்ம கண்ணுக்கு டிஸ்பிளே ஆகல. சரிங்களா? அப்போ இதுதான் என்னவாக இருக்கும்? ஆன்சராக இருக்கும். புரியுதா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரியல அப்படின்னாலும் அடுத்த சம பாருங்க, ரொம்ப புரியல அப்படின்னாலும் அடுத்த சம் பாருங்க, இன்னும் ஈஸியா புரியும். சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாம்.
இப்ப பாருங்க, இதுல நான் என்ன பண்ணல, எதுக்குமே அஹ் இந்த கணக்குக்கு நான் படம் போடல, படம் போடாம டைரக்டாவே பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? சரி, கொஸ்டினை வாசிடுவோம். கீழ் காணும் வடிவம் ஒரு கனசதுரத்தின் மேல் பரப்பை காட்டுகிறது. மேல் பரப்பை காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டாலே அது என்னதுதான், ஓப்பன் டைப் தான், விரிச்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு கனசதுரத்தை கடிகாரம் சுற்றும் திசையில் மடக்கும் பொழுது, சரிங்களா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த கடிகாரம் சுத்தும் திசைன்னு சொல்லி குடுக்கறது ஒரு சில பேர்த்துக்கு இது தெரியாம இருக்கும். ஆனா இந்த கீவேர்டு நம்மள குழப்புறதுக்காண்டி. சரிங்களா? எப்பவுமே கனசதுரத்தை கடிகாரம் சுத்தும் திசையில தான் மடக்குவாங்க. அதனால பயப்பட வேண்டாம், எப்பவும் போல கண்டுபிடிச்சாலே போதும். சரிங்களா? ஜஸ்ட் ஒரு கீ பாயிண்ட் தான். சரி, மடக்கும் பொழுது கீழே உள்ள படத்தில் நான்கு சதுரங்களில் எது சரியானவையாக இருக்கும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்ப நம்ம என்ன சொல்லிட்டோம், முதல்ல எதிர்பக்கங்களை எழுதிக்கணும்னு சொல்லிட்டோம் இல்லையா? சரி, முதல்ல எழுதிக்கிடுவோம். ஆஹ் இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளிக்கான எதிர்பக்கம் என்னவாக இருக்கு, ஒண்ணுமே இல்லாம இருக்கு. சரிங்களா? ஏதாச்சும் ஒரு சிம்பிள் கொடுத்துருக்கான், சரி இருந்துட்டு போட்டோம். சரி, ஒண்ணுமே இல்லாம இருக்கு, நான் சும்மா பாக்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டுமா? சரி, இருந்துட்டு போட்டோம். சரி, இந்த பிளஸ், இந்த பிளஸ் சிம்பிளுக்கான எதிர்பக்கம் என்னது, எதிர்முகம் என்னது, ஒண்ணு விட்டு ஒண்ணு. சரிங்களா? அப்போ அந்த பிளஸ் சிம்பிளுக்கான எதிர்முகம் என்னவாகத்தான் இருக்கு, ஒரு காலி டப்பாவா தான் இருக்கு. சரிங்களா? சரி, அப்போ நீண்டு நிக்கக்கூடியது இந்த டைமண்டும் இந்த பாதியா இருக்குல்ல இந்த வட்டம், சாரிங்க இதுதான். சரிங்களா? சரி, அப்போ எதிர்முகங்கள் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம டைரக்டாவே இப்ப பாத்துருவோம். சரிங்களா? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பில பாத்துருவோம். அப்போ ஃபர்ஸ்ட் இதை பாருங்களேன், இந்த டைமண்ட் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த டைமண்டுக்கான முகம் என்னது நம்மளுக்கு இப்படி அரையாக இருக்குது. சரிங்களா? இப்படி கலர் பண்ணிருக்குது. அப்போ இந்த டைமண்ட் தெரிஞ்சது அப்படின்னா அதற்கான எதிர்முகம் தெரியக்கூடாது. சரிங்களா? ஆனா அதுக்கு மேலே பாருங்க, அந்த டைமண்டுக்கான எதிர்முகமான இது இருக்கு. சரிங்களா? அப்போ இது என்னவாக இருக்க முடியாது, சரியான மடக்குனதுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த சரியான கனசதுரமாக இருக்காது ஆப்ஷன் ஏ. சரிங்களா? சரி, முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க. இப்ப பாருங்க, அடுத்த படத்துல புள்ளிக்கு எதிர்முகம் என்னது, ஆப்போசிட், அதாவது அந்த காலி டப்பா. சரிங்களா? அந்த காலி டப்பா என்ன செஞ்சிருக்கு, கீழே இருக்கும், அதனால நம்மளுக்கு தெரியல. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ இந்த பிளஸ் குறி இருக்கு, இந்த பிளஸ் குறிக்கான ஆப்போசிட் சைடு என்னது, காலி டப்பா தான். சரிங்களா? அதுவும் என்ன செஞ்சிருக்கு, ஆப்போசிட் சைடுல தான் இருக்கு. ஏன்னா காலி டப்பாவே நம்மளுக்கு தெரியல. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த அதாவது பாதியா ஷேடா இருக்குல்ல இந்த இந்த ஸ்கொயரு, அதுக்கான ஆப்போசிட் சைடு டைமண்ட். சரிங்களா? அந்த டைமண்ட் நம்ம கண்ணுக்கு தெரியல. அப்போ இதுதான். இப்போ இந்த டைமண்ட் சிம்பிளும் இல்ல, அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடையாக இருக்கும். சரிங்களா? ஏங்க ஆப்ஷன் சிலையும் பாருங்க அதே மாதிரிதானே இருக்கு, ஏன் அதை எடுத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இது எப்படி இருக்கு, இந்த சைடு தான் கலர் பண்ணிருக்காங்க. சரிங்களா? ஆனா இதை எடுத்து பாருங்களேன், இப்படி ஒரு கட்டத்தை என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சைடு கலர் பண்ண மாதிரி இருக்கு. சரிங்களா? அப்போ எப்படிலாம் துல்லியமா நம்ம பார்த்து ஆன்சர் பண்ண வேண்டியிருக்குங்கிறத பாத்துக்கோங்க. சரிங்களா? அதனாலதான் சி ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியாது. மத்தபடி பார்த்தா எல்லாமே எதிர்பக்கங்கள் மாதிரிதான் இருக்கும். சரிங்களா? ஆனா இந்த படத்துல பாருங்க, கரெக்டா இருக்கும். இந்த சைடு தான் என்ன செஞ்சிருப்பாங்க, வலது பக்கம் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, கீழே தான் என்ன செஞ்சிருப்பாங்க, வலது பக்கம் கீழே. சரிங்களா? அததான் ஷேட் பண்ணிருப்பாங்க. அப்போ எல்லாத்தையுமே துல்லியமா கவனிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். பாருங்க, கொடுக்கப்பட்ட காகிதத்தை மடித்தால் கீழ்கண்ட எந்த கனசதுரத்தை உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வி. சரி, அடுத்து போயிடலாம். பாப்போம் என்னன்னு பாப்போம். ஒழுங்கவே கொடுக்கலாம் எப்பா. சரி சரி இருந்துட்டு போட்டோம். பாருங்க, முதல்ல இப்படி கொடுத்துட்டாலே நம்ம என்ன செய்யணும், எதிர்முகங்களை எழுதணும். சரிங்களா? சரி, அப்போ இதற்கான எதிர்முகம் என்னவாக இருக்கும், ஒண்ணு விட்டு அடுத்த கட்டம், அதாவது காலி டப்பா. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இதுவும் கூட நம்ம ஆப்ஷன்ல குழப்புற மாதிரி ஒரு சிலது இருக்கலாம். சரிங்களா? அதனாலதான் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. சரி பாப்போம். இதற்கான எதிர்முகம் என்னது, காலி டப்பா. சரி, இதற்கான எதிர்முகம் என்னது, திரும்ப காலி டப்பாக்கான எதிர்முகம் காலி டப்பாவே தான். சரி சரி, இந்த இதற்கான எதிர்முகம் என்னது, அதாவது நீண்டுட்டு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் லென்த்தா இருக்கிறத பார்த்தோம், இப்போ நீண்டுட்டு நிக்கிறத பாக்குறோம். இப்படி பாதியா ஷேட் பண்ணிருக்கக்கூடிய இதற்கான எதிர்முகம் என்னவாக இருக்கு, திரும்பியும் ஒரு காலி டப்பாவா தான் இருக்கு. சரிங்களா? சரி, இது என்ன அப்படிங்கறத இப்ப பாப்போமா. அதாவது நாலு என்ன கொடுத்திருக்காங்க, அதுல நம்ம எதெல்லாம் அதாவது நம்ம அந்த காகிதத்தை மடக்கையில இப்படி நாலு எண்ணத்துல எதெல்லாம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. சரி, இப்ப பாருங்களேன், ஆப்ஷன் ஏல எல்லாமே என்ன செஞ்சிருக்கு, காலி டப்பாவா தான் இருக்கு. சரிங்களா? அப்போ எல்லாத்துலயுமே நம்மளுக்கு ஒரு காலி டப்பாக்கு தான் என்ன செஞ்சிருக்கு, எதிர்முகங்கள் இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த காலி டப்பாவை எடுத்துக்கிட்டோம்னா அதற்கான எதிர்முகம் பாதியா ஷேட் பண்ணிருக்கக்கூடிய இந்த டப்பா இல்லையா? அப்போ அந்த முகம் என்ன செய்யுது, நம்மளுக்கு தெரியல. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இந்த காலி டப்பாவை எடுத்துக்கோங்க. இந்த காலி டப்பாக்கான எதிர்முகம் என்னது, திரும்ப ஒரு பாதியா ஷேட் பண்ணிருக்கக்கூடிய ஒண்ணு இல்லையா? அந்த காலி டப்பாவும், அதாவது அந்த காலி டப்பாக்கான எதிர்முகமும் நம்மளுக்கு என்ன செய்யல, தெரியல. சரிங்களா? சரி, இன்னொரு காலி டப்பா இருக்கு, அதற்கான எதிர்முகம் என்னது, காலி டப்பாவே தான். சரிங்களா? அப்போ இன்னொரு காலி டப்பாக்கான எதிர்முகமான காலி டப்பாவும் நம்மளுக்கு என்ன செய்யல, தெரியல. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ என்னவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? சரி, புரிஞ்சுக்கணும். சரிங்களாங்க? எதிர்முகங்கள் தெரியல. இப்போ நீங்க என்ன சொல்லிடக்கூடாது, இந்த காலி டப்பாக்கான எதிர்முகம் இந்த காலி டப்பா தான், ஒண்ணுக்கானது இன்னொன்னுல தெரியுது அப்படி சொல்லக்கூடாது. இங்க மூணுமே சேமா இருக்குல்ல. சரிங்களா? அப்போ மூணுத்தையுமே வச்சு பாக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் யோசிச்சுதான் ஆன்சர் பண்ணணும். சரி, இருந்துட்டு போட்டோம். ஆப்ஷன் ஏ ஆனா கரெக்ட் தான். சரிங்களா? ஆப்ஷன் பி ல பாருங்களேன், ஷேட் பண்ணிருக்கிறது கூட கரெக்டா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கட்டத்தை பாருங்களேன், இதுல எப்படி ஷேட் பண்ணிருக்காங்க, மேல வாக்குல ஷேட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? ஆனா நம்மளுக்கு கொடுத்தது எல்லாமே கீழே தான் ஷேட் ஆயிருக்கு. ஆப்ஷன் பி இருக்கவே முடியாது. சரிங்களா? இப்போ இந்த ஆப்ஷன் சி யையும் பாருங்க, என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஒரு ஸ்கொயர் மட்டுமே எடுத்து பாருங்களேன். ஒரு ஸ்கொயர்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலும் மேலதான் ஷேட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சியும் இருக்க முடியாது. ஆப்ஷன் டி பார்த்தோம்னா என்ன செஞ்சிருக்காங்க? மேல இருக்கக்கூடிய இந்த கட்டத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, சரிங்களா, மேல இருக்கிறது இப்படிதானே இருக்கும். அதுல எப்படி இருக்கு? கீழே வாக்குல தான் ஷேட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? கீழே தான் ஷேட் பண்ணிருக்காங்க. சரி, இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதை என்ன செஞ்சிருக்காங்க? கீழே தான் ஷேட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். ஷேடிங் கரெக்டா தான் இருக்கு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதற்கான எதிர்முகம் என்னவாக இருக்கும்? இந்த காலி டப்பாவாக இருக்கும். சரிங்களா? அந்த காலி டப்பாவானது நம்மளுக்கு தெரியல. அப்படி இல்லை அப்படின்னா இந்த காலி டப்பாவை ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்களேன். கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஒரு காலி டப்பா இருக்கு. சரிங்களா? அதற்கான எதிர்முகம் என்னது? திரும்பியும் ஒரு காலி டப்பா. சரிங்களா? அப்போ ஒரு காலி டப்பாக்கான எதிர்முகமான இன்னொரு காலி டப்பா உங்களுக்கு தெரியுதா? இல்லவே இல்லை. சரிங்களா? அப்போ சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ மேல உள்ள இத பாருங்க, இதற்கான எதிர்முகம் ஒரு காலி டப்பா. அதற்கான காலி டப்பா கண்ணுக்கு தெரியுதா? இல்லவே இல்லை. சரிங்களா? அது அடிப்பக்கமாக இருக்கு. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ இந்த சைடு வாக்குல தெரியுது இது. சரிங்களா? இதற்கான எதிர்முகம் காலி டப்பா. சரிங்களா? அதுவும் தெரியல. ஆப்ஷன் டியும் என்னவாக இருக்கும்? சரியாக இருக்கும். புரிஞ்சிருக்கும் நம்பர். சரிங்களா? கண்டிப்பா புரியுங்க. சரி, இருந்துட்டு போட்டோம். அப்போ என்னவாக இருக்கும்? Option A, A and D only. சரிங்களா? இதுதான் சரியான ஆன்சராக இருக்கும். கொஞ்சம் பார்த்து தெளிவா ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கொடுக்கப்பட்ட காகிதத்தை மடித்தால் கீழ்கண்ட எந்த கனசதுரத்தை உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை வேணா ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கிறீங்களா? ஹோம்ஒர்க்கா எடுத்து சால்வ் பண்ணிட்டு ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஈஸி தான், எப்பவும் போலதான். சரிங்களா? பாத்துக்கோங்க. இதே மாதிரி எந்த ஆன்சர் எந்த ஆப்ஷன்ல வரும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். கொடுக்கப்பட்ட காகிதத்தை மடித்தால் கீழ்கண்ட எந்த கனசதுரத்தை உருவாக்க முடியும்? அதே கேள்விதான். சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, எப்படி வேணா படத்தை கொடுக்கலாம், சைடா கூட உல்டா போட்டு கொடுக்கலாம்னு சொன்னேன். சரி, இருந்துட்டு போட்டோம். எப்படி இருந்தாலும் நம்ம பார்க்க தான் போறோம். அப்போ இதற்கான எதிர்முகம் என்னது? இந்த காலி டப்பா. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இதற்கான எதிர்முகம் என்னது? இந்த காலி இந்த காலி டப்பாக்கான எதிர்முகம் ஃபுல்லா ஷேட் பண்ணிருக்கக்கூடிய இந்த டப்பா. சரிங்களா? சரி, இந்த வட்டத்துக்கான எதிர்முகம் என்னது? இந்த ஸ்கொயர், சின்னதா ஸ்கொயர் இருக்குல்ல அந்த பக்கம். சரிங்களா? சரி, எல்லாத்தையும் எழுதியாச்சு. இப்போ பாப்போமா எந்த ஆப்ஷன்லாம் கரெக்டா இருக்கு அப்படிங்கறத பாப்போம். இப்போ முதல்ல இந்த ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கொயருக்கான எதிர்முகம் என்னது? வட்டம். சரிங்களா? ஆனா அந்த வட்டம் என்ன செய்யுது? நம்மளுக்கு டைரக்டாவே தெரியுது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? அதற்கான எதிர்முகம் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அப்ப ஆப்ஷன் ஏ இருக்கவே முடியாது. சரிங்களா? சரி, ஆப்ஷன் பி பாருங்க. வட்டம் எங்க இருக்கு? மேல இருக்கு. அதற்கு எதிர்முகம் என்னது? இந்த குட்டி ஸ்கொயர் இருக்கக்கூடிய அந்த முகம். அது என்ன செய்யுது? நம்மளுக்கு தெரியுது, டிஸ்பிளே ஆகுது. சரிங்களா? அப்போ அதுவாகவும் இருக்க முடியாது. ஏன்? எதிர்பக்கம் நம்ம கண்ணுக்கு புலப்படவே செய்யாது, தெரியவே செய்யாது. சரிங்களா? அதனால இது இருக்கவே முடியாது அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கே வந்துடுறான். சரி, ஆப்ஷன் பி இருக்காது. இப்ப பாருங்க, காலி டப்பா ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ கரெக்டா அது வழியில தான் போகணும். இப்போ ஃபர்ஸ்ட் பாக்ஸ பார்த்து, அதாவது சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய இதை பார்த்தோம் அப்படின்னா முதல் இருக்கிறது ஸ்கொயர், அதற்கான எதிர்பக்கம் என்னது? இந்த சின்னதா சர்க்கிள் இருக்குல்ல அது. சரிங்களா? அப்போ அந்த ஸ்கொயர் தெரிஞ்சது அப்படின்னா அதற்கு எதிர்முகமான சர்க்கிள் தெரியல. அப்போ இது ஓகே தானே, கரெக்டா தான் இருக்கு. சரிங்களா? சரி, இப்போ ஒரு காலி டப்பா இருக்கு. சரிங்களா? அந்த காலி டப்பாக்கான எதிர்முகம் என்னது? இப்படி ஷேட் பண்ணிருக்க, ஃபுல்லா ஷேட் பண்ணிருக்கக்கூடிய இந்த டப்பா. சரிங்களா? அப்போ அது அந்த டப்பா என்னவாக இருக்கும்? இதுக்கு பின்னாடி இருக்கும். சரிங்களா? சரி, இன்னொரு காலி டப்பா இருக்கு. சரிங்களா? அதற்கான எதிர்முகம் காலி டப்பா தான், அது நம்ம கண்ணுக்கு தெரியல. சரிங்களா? இந்த மாதிரிதான் கழிச்சுக்கிட்டே வரணும். ஷேடு இருக்கக்கூடிய அந்த பகுதியை பார்த்துட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க, ஃபுல்லாவே காலியா இருக்கக்கூடிய அந்த டப்பாக்கு போங்க, அப்பதான் கரெக்டா வரும். சரிங்களா? சரி, அப்போ ஆப்ஷன் சி என்னவாக இருக்கலாம்? நம்ம மடிச்சா வரக்கூடிய ஸ்கொயராக இருக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப பாருங்க ஆப்ஷன் டி பாருங்க. இந்த சின்ன சர்க்கிள்கான எதிர்முகம் என்னது? இந்த ஸ்கொயர் இல்லையா? அது என்ன செய்யல, நம்ம கண்ணுக்கு தெரியல. அப்போ அது எங்க இருக்கு? அதற்கு எதிர்முகமாக இருக்கு, பின்னாடி இருக்கு, அதனால கண்ணுக்கு தெரியல. சரி, ஓகே. இப்போ ஷேடு இருக்கக்கூடிய பகுதியை பாருங்க. சரிங்களா? ஷேடுக்கு ஆப்போசிட் என்னது? ஒரு காலி டப்பா. சரிங்களா? அந்த காலி டப்பா என்ன செஞ்சிருக்கும்? இந்த சைடு இருந்திருக்கும். சரிங்களா? அதனால நம்ம கண்ணுக்கு தெரியல. இந்த காலி டப்பாக்கு எதிர்முகமும் என்னவாக இருக்கும்? அதற்கு கீழே உள்ள அந்த காலி டப்பாவாக இருக்கும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த மாதிரிதான் பார்க்கணும். சரிங்களா? இந்த கா இந்த ஷேடுக்கு எதிர்முகம் காலி டப்பா, அது மேலே இருக்குன்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு ஏற்கனவே மூணு காலி டப்பா இருக்கு. சரிங்களா? மடக்கணும் அப்படின்னா ஒண்ணுக்கு எதிர்பக்கம் இன்னொன்னு கண்டிப்பா இருக்கும். சரிங்களாங்க? அப்போ ஆப்ஷன் டியும் கண்டிப்பா வரும். அப்போ இதற்கான answer option D, C D only. இது ரெண்டு தான் என்னவாக இருக்கும்? சரியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். என் உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு தெரியல, புரியல அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் என்னை எப்படி திருத்திக்கிறது அப்படிங்கறது நான் பாக்குறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.